என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தமிழ் தேசிய அரசியல் எதற்காக நம்ம பேச வேண்டும்? ஏன் நமக்கும் தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா இன்னைக்கு திராவிடத்தை தூக்கி பிடித்து வாழ்ந்து விட்டோம், ஆரியத்தை தூக்கி பிடித்து வாழ்ந்து விட்டோம். ஆனா இந்த இரண்டு பேரும் நம்மை எப்படி பார்ப்பார்கள் என்றால், நம்மளை வந்து உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, அது அந்த ஜாதி இந்த ஜாதி என்று சொல்லி நம்மளுக்குள் பிரிவினைகளை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடிவிட்டார்கள். நம்ம இந்த அந்த காலகட்ட சூழ்நிலைக்கு தகுந்தது போல் அவர்கள் நம்மளை இயக்கிக் கொள்வார்கள். அண்ணன் பசுபதியார் என்றால் எல்லோருக்கும் தெரியும். அவர் தமிழ் தேசியவாதி. மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எவ்வளவோ போராட்டங்களையும் எவ்வளவோ உயிர் தியாகம் செய்த ஒரு நபர். அவர் கூட பயணம் செய்த அன்பு சகோதரர் அருண்பாண்டி அவர்கள் அண்ணன் பெயரிலே பசுபதி பாண்டி தனிப்படையிலேயே பயணம் செய்திருக்கலாம். ஏன் கட்சிக்கு வர வேண்டும் என்று விருப்பம் அவர்கள் இருந்துச்சுன்னா, நம்ம அண்ணன் பேர்னா நம்ம சமுதாயத்துக்குள்ள மட்டும் இருப்போம், அந்த சமுதாயத்தை சார்ந்து மட்டும் பயணப்போம். ஏன் நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்காக நம்ம உழைக்கணும்? இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துடைய தேவைகளை நாமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்க வேண்டும் என்று அவர் மனதில் தோன்றியது. அது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான அரசியலாகத்தான் இப்ப இந்த காலகட்டத்திற்கு தேவைப்படுகிறது. நம் சமுதாயத்தை மட்டும் கடந்து இந்த அரசியலுக்கு வர வேண்டியதில்லை. இது அனைத்து சமுதாயத்துடைய தேவைகள். இப்ப தமிழ் சமுதாயத்திற்குள் கலப்படவாதிகள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். முல்லை நில தமிழர்களுக்குள்ளும் பிற மாநிலத்திலிருந்து வந்தால் கலப்படவாதிகள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திற்குள்ளும் கலப்படவாதிகள் இருப்பதை நம்ம கண்டறிவதற்கு தமிழ் சமுதாயத்திற்குள் தமிழ் அமைப்புகள் வேண்டும், தமிழ் கட்சிகள் வேண்டும், தமிழ் குடிகள் சாதிகள் பெயர் வேண்டும். ஆனால் நம்ம சாதியை சொன்னா முதல்ல என்ன, சாதியை சொல்லாதீங்க, சாதி ஒழிப்பு போராளிகள் என்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. சாதியை ஒழிச்சிட்டோம்னா நம்ம இங்க வந்து எல்லாருமே வருது. சாதியை நீ சொல்லலைன்னா நம்மளே ஒழிச்சிருவாங்க. ஒழிச்சிட்டு பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பழைக்க வந்தவன் பூரா வந்து நான் ஆரியன் திராவிடன் சொல்லிட்டு அவன் எம்எல்ஏ ஆயிரம், எம்பி ஆயிரம், அமைச்சர் ஆயிரம், மாவட்ட செயலர், நம்மளுடைய இடஒதுக்கீடு பூரா அவன் பண்ணிட்டான். இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் சமுதாயத்துடைய சொத்துக்கள் அனைத்தையும் அவன் கையில தான் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், ஏன்னா நம்ம கட்சியில எம்எல்ஏ ஒரு அதிமுகவில ஒரு திமுகவில பாஜகவில ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்டா நம்ம போய் ஓட்டு போடுறோம். முதல் அவன் என்ன ஜாதி, அவன் எந்த தமிழனா தமிழ் சாராதவனா, எங்க இருந்து பிழப்பு தேடி வந்தவனா நம்ம பார்த்துதான் இனிமேல் ஓட்டே போடணும். நம்மளை அதிகாரத்துல உட்கார வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம அதிகார பலத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய தேவைகளை, நமக்கான உரிமைகள் அனைத்தையும் பறித்து வந்தவன் போனவனுக்கெல்லாம் கொடுத்து விடுகிறார்கள். அரசியல் மாற்றம் வேண்டும். பீமா பாண்டியன் வந்து எல்லா தலைவர்களோடையுமே பயணம் பண்ணவங்க தான். அவங்களும் வந்து இன்னைக்கு சாதாரணமல்ல, சமுதாயத்துக்கு பயணம் பண்ணவங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சமுதாயத்தை சார்ந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக குரல் கொடுக்க கூடிய நபர் அண்ணன் பீமா பாண்டியனை. எந்த ஒரு இயக்கம் வச்சாலும், எந்த ஒரு கூட்டம் வச்சாலும், எந்த ஒரு கட்சி மீட்டிங் வச்சாலும் முதல்ல எனக்கு என்னை சார்ந்து இருக்கிற அத்தனை அமைப்புக்கும் அழைப்பு கொடுத்துருவாங்க. அது பேர் போடணும், போஸ்ட் அடிக்கணும், படம் போடணும்லாம் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் எங்கு கூட்டம் நடத்தினாலும் நாங்கள் அனைவருமே அங்கே இருப்போம். ஏன்னா தமிழனுக்கான உரிமைக்காக குரல் கொடுக்கிறதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் தவிர நம்மளுடைய சமுதாயத்தை சொல்லி கொள்ளையடிப்பதற்கோ அந்த பணத்தை ஆட்டை போடுறதுக்கோ நம்மளை ஏமாற்றி பிழப்பு நடத்துவதற்காக இங்கே யாரும் வரல. சொந்த காசுல தான் எல்லா பேருமே பயணம் பண்ணுவாங்க. அடுத்தவனுடைய உழைப்புல இங்க யாருமே அரசியல் பண்ணல. இனிமேல் நாங்கள் அரசியல் பண்ண மாட்டோம். இங்க இருக்கின்ற அனைத்து தலைவர்கள் அவர்கள் எல்லாம் ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த உணர்வு என்பது தமிழ் தேசிய மீதுதான் இருக்கும். ஏ ஜே அருண்பாண்டி அவர்கள் பசுபதியார் தனிப்படை தலைவர். அவர்கள் கட்சி இந்த உலகம் அறிய வேண்டும். தமிழ் தேசிய ஒற்றுமை இன்னும் மேலோங்க வேண்டும். நம்ம வந்து ஒற்றுமையாக இருப்பதற்கு முன்னாடிலாம் வந்து ஜாதி இயக்கம்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தனித்தனியாக தான் இருப்போம். நம்மளை கூப்பிட்டு பேசுறதுக்கு கூட யோசிப்பாங்க, அவர் அந்த ஜாதிக்காரங்க இந்த ஜாதி. தமிழை எங்க இருந்தாலும் இங்க வந்து இருப்பாங்க. ஜாதி அல்ல, தமிழன்ற ஒரு உணர்வு இல்லை. திராவிடத்தை நம்ம வீழ்த்த வேண்டும், ஆரியத்தை வீழ்த்த வேண்டும், தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும். புரவனாகவும் கோணாராகவும் தேவேந்திர சமுதாயமாகவும் முத்தரையர் சமுதாயமாகவும் அகமுடையார் சமுதாயமாகவும் இங்கு இருக்கின்ற அனைத்து தமிழ் சமுதாயம் எல்லாம் யாரெல்லாம் இருக்கிறோமோ நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் நமக்கான உரிமையும் நமக்கான அடையாளத்தையும் நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இதற்கு முன் நமக்கு ஜாதி சண்டைகளை தூண்டி விடுவதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கும். அங்கிட்டு போனீங்கன்னா அதை திராவிடன்னு நானே என்றுவேன், தமிழ் தேசியம் நானே என்றுவேன், ரெண்டு பக்கம் சொல்லிக்கிறோம். அவையெல்லாம் வந்து கலப்படத்துக்கு பிறந்தவங்க மட்டும்தான் ரெண்டு கொள்கையில இருக்கான். ஒண்ணு திராவிடத்தை தூக்கி போடு, இல்லைன்னா தமிழ் தேசியத்தை தூக்கி போடு. நான் திராவிடத்தை பக்கம் போனா திராவிடன்றது, தமிழ் தேசிய பக்கம் போனா நான் தமிழ் தேசியம்ன்றது. இல்லாத அப்பனுக்கு ஒரு பேர் வச்சிருக்குன்னா அது திராவிடம். இருக்கிற அப்பா அம்மா பேர் தான் தாய் தமிழ். இங்க இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கான ஒரு கட்சி இருக்கும்.
திராவிட திராவிடன் என்று சொன்னால் நமக்குள் சண்டையை தூண்டி விடுவான், ஜாதி சண்டைகளை தூண்டி விடுவான், மத சண்டைகளை தூண்டி விடுவான். அவனுக்கு தேவை வந்து பிற மாநிலத்தில் இருப்பவனுக்கு பதவி கொடுக்க வேண்டும், நமக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு அனைத்தையும் பறித்து வந்தவன் போனவனுக்கெல்லாம் கொடுத்து விடுவான். அதனாலதான் தமிழ்நாட்டில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழக அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா தெலுங்கை வந்து எப்படி எடுப்பான்? தமிழ இருந்தா எடுத்திருப்பான். நம்ம தமிழ்நாட்டுல எங்க வீட்டுல எத்தனை பேர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எத்தனை பேர் நம்ம டக்குன்னு சொல்லிடுவோம். தெலுங்கனுக்கு அவனுக்கு நாலு ஓட்டு இருக்கும், அஞ்சு ஓட்டு இருக்கும். அவன் எப்படி நம்மளோட வரலாறே நம்மளோட அடையாளத்தை சொல்லுவான்? சொன்னோம்னா அவனுக்கு வேலை இல்லாம போயிருன்றக்காக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன். ஆனா நடத்துறதுக்கு நம்ம விடவும் மாட்டோம், எடுக்கிறது வரைக்கும் விட மாட்டோம். தெலுங்குனா தமிழனான்றது இங்க பிரச்சனையே. தமிழ்நாட்டுல யாரு வேண்டுமானாலும் வந்து வாழலாம். உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலத்தில் இருக்கிறவங்க வந்து இங்க வாழுங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தில் தமிழன் மட்டும்தான் இருக்க வேண்டும். திராவிடத்தை வீழ்த்துவோம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். புதிதாக தொடங்கிய கட்சியின் பெயர் அறிவிப்ப கூடிய ஒரு சிறிது நேரத்தில் அறிவிப்பார்கள். நாம் அனைவரும் அந்த கூட்டத்தில் மிக மிக வெற்றிகரமாக அண்ணன் பசுபதியார் தனிப்படை கட்சி பெயரை துவக்க விழாவை நடத்த வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.